தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி மூன்று முடிய. இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த பிறகு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கரைக்குச் செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர், வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகில் இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம் நவம்பர் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திர பலன் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு? இல்லை, நிறைய விஷயம் அடங்கியிருக்கு. என்னது, ஐயாயிரம் பேருக்கு உணவளிச்சாரு. அதுக்கப்புறம் எல்லாரையும் அனுப்பிட்டு சீடர்களையும் படகெடுத்து கிளம்புங்க அப்படின்னு அனுப்பிவிட்டாரு. ஓகேங்களா? ஆனால் இயேசப்பா என்ன பண்ணுறாரு? கடவுள்கிட்ட வேண்டுறதுக்காக தனியாக போகிறாரு. அப்புறம் வேண்டி முடிச்சுட்டு கடவுள் முடிக்கிற டைம் என்னது? இரவின் நான்காம் காவல் வேலையாயிடுச்சு. அதாவது காலையில் மூணு டு ஆறு அந்த டைம். ஓகேங்களா? ஸோ ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க? போட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. பட் ஏசப்பா அவங்கள நோக்கி வராங்க. பட் இவங்க என்ன நினச்சிருக்கணும்? நாம் விட்டுட்டு போன ஏசப்பா தான் வராருன்னு நினச்சிருக்கணும். ஆனால் இவங்க என்ன நினச்சாங்க? ஐயோ பேயின்னு நினச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா நம்மளை பார்த்து திட்டுறாரு, டேய் நான் தான் உன்னை விட்டுட்டு போனேன், அப்போ நான் தான் உன்னை தேடி வரேன்னு நம்பாமல் நீ ஏதோ பேய் வருது ஏன் நம்புற? அதே மாதிரி தான் நம்ம பீட்டரையும் திட்டுறாரு, நம்பிக்கை குன்றியவனையும் திட்டுறாரு. ஸோ நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்? நம்பிக்கையோடு இருக்கணும். வருவது இயேசு தான் என்பதை நாம் நம்பணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ். இயேசு நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.